நண்பர்களே, நீங்க இதை ஸ்க்ரோல் பண்ணாம நிறுத்தி பார்க்கறீங்கன்னா அதுக்கே ஒரு அர்த்தம் இருக்கு. இது சாதாரண வீடியோ இல்ல. இது முருகனின் அருள் உன்னை தொட போகும் தருணம். அவர் உன்னோட உள்ளத்துக்கு ஒரு செய்தி அனுப்புறாரு. அதனால இந்த வீடியோவை நீ ஸ்கிப் பண்ணாதே, முடிவு வரை கேள். ஏன்னா இந்த வீடியோ உன் மனசை தெளிவாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும். முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும் நண்பர்களே. இது மாதிரி ஆன்மீக ரகசியங்களையும் முருகனோட அருளையும் உணரணும்னா இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இங்க ஒவ்வொரு வார்த்தையும் உன் ஆன்மாவுக்கு ஒளி கொடுக்கும். அது உன்னை முருகனோட பாதைக்கு அழைத்து செல்லும். இப்போ கேள், முருகனின் அருள் பெற்றவர்களிடம் தெரியும் 10 அறிகுறிகள் பத்தி சொல்ல போறேன். இதுல குறைந்தது ஒரு அறிகுறி உன்னோட வாழ்க்கையிலும் இருக்கும். அதை நீ உணர்ந்தா அதுவே முருகனின் அருள் உன்னோட உள்ளத்தை தொடர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அறிகுறி 1, உன் மனம் திடீர்னு அமைதியா ஆகுது. முன்னாடி உன்னோட மனசு குழப்பத்துல இருந்திருக்கும். எப்போதும் பதட்டம், பயம், கவலை. ஆனா இப்போ ஒரு நாள் திடீர்னு எதற்காகனும் கவலைப்படணும் போல இல்லாத அமைதி உனக்குள் தோன்றும். அது முருகனின் அருள் தொடங்கிய முதல் அடையாளம். அவர் உன் உள்ளத்தை சுத்தம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். அறிகுறி 2, தோல்வியில கூட நம்பிக்கை தோன்றும். முன்னாடி நீ சோர்ந்திருந்தாய். ஆனா இப்போ எந்த துன்பம் வந்தாலும் உன்னோட உள்ளம் சொல்லும், இது ஒரு பாடம், இது முருகன் எனக்கு கற்பிக்கிறது. அந்த உணர்வு தெய்வீக நம்பிக்கை பிறந்திருக்கிற அடையாளம். அறிகுறி 3, மனம் தானாக நல்லதுக்கே இழுக்கப்படுது. முன்னாடி கோபம், அவசரம், சினம் இருந்த இடத்துல இப்ப நீ அமைதியா பேச முடிகிறது, மன்னிக்க முடிகிறது. அது முருகனின் சக்தி உனக்குள் ஊற ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அறிகுறி 4, திடீர்னு உன் வாழ்க்கையில நல்ல மனிதர்கள் வர ஆரம்பிப்பாங்க. நீ எதிர்பார்க்காமலே யாரோ உதவுவார், ஒரு நல்ல வார்த்தை சொல்வார், ஒரு புத்தகம் கண்ணில் படும். அது எல்லாம் தெய்வீக சைகை. முருகன் உன்னோட பாதையை ஒளியால் நிரப்புறாரு. அறிகுறி 5, துன்பம் இருந்தாலும் மனம் உறுதியா இருக்கும். முன்னாடி சின்ன விஷயத்துக்கே உடஞ்சு போயிருப்பாய். ஆனா இப்போ பெரிய பிரச்சனையில கூட நீ தைரியமா இருக்கிற. அது முருகனின் அருள் உனக்குள்ள வளர்ந்துருச்சுன்னு சொல்லுது. அறிகுறி 6, தியானம், பிரார்த்தனை, பாடல் இவையெல்லாம் உன்னை இழுக்க ஆரம்பிக்கும். முன்னாடி நீ அதுக்கெல்லாம் நேரம் எடுத்துக்கல. ஆனா இப்போ இத செய்யணும் போல மனசு சொல்லுது. அது உன் ஆன்மா தெய்வத்தோட இணைஞ்சு வருது. அறிகுறி 7, நீ ஒருத்தனாக இருந்தாலும் பயமில்லாமல் அமைதியா இருப்ப. அந்த அமைதி தெய்வீகமா இருக்கும். முருகன் உன் பக்கத்துல இருக்கிறார்னு உனக்கே ஒரு உணர்வு வரும். அதுதான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சி. அறிகுறி 8, பழைய துன்பங்களுக்கான கோபம் குறைய ஆரம்பிக்கும்.
மன்னிப்பு தானாக தோன்றும். உன்னை வதைத்தவங்களையும் நீ மன்னிக்க ஆரம்பிப்பாய். அது முருகனின் சுத்திகரிப்பு. அவர் உன் ஆன்மாவை எளிமையாக்கி வர்றார். அறிகுறி 9, வாழ்க்கை உன் திட்டம்னு போல போகாத நேரத்துல கூட உனக்குள்ளே ஒரு உணர்வு இருக்கும். இது நல்லதுக்காக தான் நடக்குது. அது நம்பிக்கை அல்ல, அது தெய்வ நம்பிக்கை. Murugan உன் வாழ்க்கை பாதையை நீயே கண்டுபிடிக்க வைப்பார். அறிகுறி 10, வாழ்க்கை திசை தவறி போயிருக்கும் போல தோன்றினாலும் திடீர்னு ஒரு வழி கிடைக்கும். ஒரு மனிதர் வழிகாட்டுவார். ஒரு வீடியோ உன் மனசை தொடும். ஒரு வாய்ப்பு வரும். அது முருகனின் சைகை. அவர் சொல்லுறார், நான் உன்னோடே இருக்கேன். இந்த 10 அறிகுறிகளில ஏதாவது ஒன்று உன்னோட வாழ்க்கையில இருந்தா நீ அருளை பெற்றவனே. அதை நீ உணரணும், அவரை நம்பணும். முருகனின் அருள் பெற்றவங்க விழுந்தாலும் எழுந்திடுவாங்க. அவர்களோட வாழ்க்கை சோதனையில வெற்றியை உருவாக்கும். Murugan நம்மை காப்பது மட்டுமில்ல, நம்மளை வளர வைப்பார், நம்மை தெய்வீகமாக மாற்றுவார். அதனால் இனிமே உன் வாழ்க்கையை பயமா பார்க்காதே. நீ முருகனோட பாத்திரம். அவரோட ஆசீர்வாதம் உன்னோட உயிரோட கலந்திருக்குது. நம்பிக்கை வச்சு முன்னேறு. இப்ப நீ இதை கேட்கிற, அதுவே முருகனின் அருள் உன்னை தொடர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அவரோட ஒளி உன்னை மனசுல பிரகாசிக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணு நண்பா. ஏன்னா அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான தெய்வ ரகசியங்களோட சந்திக்க போறோம். வெற்றி நிச்சயம் முருகனோடே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்தது இன்னும் ஆழமா வரும். ஏன்றா முருகனின் அருள் பாதை ஒரே நேரத்துல ஆன்மீகமும் வாழ்க்கை மாற்றமும் கொண்டது. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில எத்தனை தடவை கடினமான தருணம் வந்திருக்கு. ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒரு தெரியாத சக்தி நம்ம காப்பாத்துது. அதுதான் முருகனின் அருள். அந்த அருள் உங்களுக்குள்ளே இருக்கான்னு தெரியணுமா? அடுத்த வீடியோவை தவறாம பாருங்க. அந்த வீடியோல முருகனின் அருள் பெறவங்களுக்கு மட்டும் தெரியும் சில ரகசிய வழிகள் பத்தி பேச போறோம். அது சாதாரண வீடியோ இல்ல, உங்க வாழ்க்கை முழுக்க நினைவில் நிற்கும் ஒரு ஆன்மீக அனுபவம். நீங்க இன்னும் சொல்லணும்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஆன்மீக வீடியோ வேணும் என்று கீழே கமெண்ட் பண்ணுங்க. முருகனின் வரலாறு, அருள், ஆசீர்வாதம், தந்திரங்கள், ரகசியங்கள், எந்த விஷயத்தில ஆர்வம் இருக்குனாலும் சொல்லுங்க. அடுத்த வீடியோ உங்க விருப்பத்துக்கு ஏற்ப வரும். நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இதே நேரத்துல பண்ணுங்க. என்றா அடுத்த வீடியோவை பார்க்கும்போது அது ஒரு சாதாரண வீடியோ இல்ல, உங்க வாழ்க்கையிலே ஒரு திருப்பமாக மாறும் அனுபவம். Murugan உங்களோட இருக்கட்டும். மன அமைதியும் ஆனந்தமுமா உங்க வாழ்க்கையில மலரட்டும். அடுத்த முறை இன்னும் ஆழமான ஆன்மீக ரகசியத்துடன் சந்திக்கலாம்.